இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த ஈரான். கத்தாரின் தோஹாவில் அமைந்துள்ள அமெரிக்காவின் அல் உதைத் விமானப்படை தளம் மீது ஏவுகணை தாக்குதல். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது குற்றப்புலனாய்வு திணைக்களம் புதிய வழக்கின் கீழ் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தகவல். போர் நிறுத்தம் தொடங்கியதாக அறிவித்த ஈரான் போர் நிறுத்தத்துக்கு முன் இஸ்ரேல் மீது சரமாரி தாக்குதல். பஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளின் அடையாளங்கள் விரைவில் வெளியிடப்படும் என நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அறிவிப்பு. பாதுகாப்பு தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டுள்ள கனடா. தொடர்வன விரிவான செய்திகள். ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதாக கூறி கடந்த 13ஆம் தேதி இஸ்ரேல் ஈரானின் மீது தாக்குதலை நடத்தியது. இதற்கு பதிலளிக்க ஈரானும் தாக்குதல் நடத்திய நிலையில் இரு நாடுகளுக்கிடையே நேரடி போர் நடந்து வந்தன. இந்நிலையில் ஈரானில் உள்ள 3 முக்கிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொண்டதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்காமல் இருப்பது ஈரானின் மரபல்ல என்று கூறிய ஈரானின் உச்ச தலைவர் அலி காமேனி நிச்சயமாக பதிலடி வழங்கப்படும் என கடுமையாக எச்சரித்தார். இதற்கான ஆரம்பமாக கத்தாரின் தோஹா நகரில் அமைந்துள்ள அமெரிக்காவின் முக்கிய விமானப்படை தளமான அல் உதைத் விமானப்படை தளத்தின் மீது ஈரான் பலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளது. மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் வான்வழி நடவடிக்கைகளுக்கான பிரதான தலைமையகமாக கருதப்படும் இந்த விமான தளத்தில் சுமார் 100 போர் விமானங்களும் 1000 இராணுவ வீரர்களும் நிலை பெற்றிருக்கின்றனர். இத்தாக்குதலுக்கு ஆபரேஷன் பஷாரத் அல் பாத் என பெயரிட்டு அதனை ஈரானிய புரட்சிகர காவல்படையினர் நேரடியாக இயக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மொத்தமாக 10 ஏவுகணைகள் வீசப்பட்டதில் 7 ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டதாகவும் 3 ஏவுகணைகள் நேரடியாக இலக்குகளை தாக்கியுள்ளதாகவும் அமெரிக்க இராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த தாக்குதல் கத்தார் நாட்டின் இறையாண்மை மற்றும் சர்வதேச வான்வெளி சட்டங்களை முற்றாக மீறியதாகவும் இது சகிப்பு தாண்டிய செயல் எனவும் கத்தார் அரசு கடுமையாக கண்டனம் வெளியிட்டுள்ளது. மேலும் சவூதி அரேபியா, பஹ்ரைன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட நாடுகளும் ஈரானின் இந்த தாக்குதலை கண்டித்து கருத்து வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலுக்கு பின்னர் பஹ்ரைனில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சைரன் ஒலிக்கத் தொடங்கியுள்ளது. மேலும் கத்தார் தற்காலிகமாக தன்னுடைய வான்பரப்பை மூடிவிட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தோஹா விமான நிலையத்துக்கான பல்வேறு விமானங்கள் வழிமாற்றப்படுகின்றன. முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் பிரித்தானியாவுக்கு மேற்கொண்ட பயணம் தொடர்பிலே குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட பயணத்திற்கு அரச நிதி செலவிடப்பட்டதாக முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அதன்படி வெளிவிவகார அமைச்சில் பணியாற்றிய 2 அதிகாரிகள் இந்த விடயம் தொடர்பாக விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த அதிகாரிகள் தற்போது வெளிநாட்டில் உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனால் அவர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வெளிவிவகார அமைச்சிற்கு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்குப் பகுதியில் பதற்றம் உச்சக்கட்டத்தை எட்டிய நிலையில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த போர் நிறுத்தத்திற்கு வெறும் சில மணி நேரங்கள் மட்டுமே உள்ள நிலையில் ஈரான் தனது கடைசி தாக்குதல்களை இஸ்ரேல் மீது முன்னெடுத்துவிட்டு ஈரான் அதிகாரப்பூர்வமாக போர் நிறுத்தத்தை அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் பலர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலின் அவசர சேவை அமைப்புகள் தெரிவித்துள்ளன. ஈரானிலிருந்து 4 சக்தி வாய்ந்த ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்ட எச்சரிக்கையின் பேரில் இஸ்ரேலிய பொதுமக்கள் பதுங்கு குழிகளில் தஞ்சமடைந்தனர். இந்த சூழலில் உள்ளூர் நேரப்படி அதிகாலை 4 மணி அளவில் இஸ்ரேல் மீதான அனைத்து தாக்குதல்களையும் நிறுத்தியுள்ளதாக ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அறிவித்தார். ஆனால் அதிலிருந்து 2 மணி நேரத்திற்குப் பின்னர் ஈரானிலிருந்து மேலும் ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் கூறியுள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா வெடிகுண்டு தாக்குதல் நடத்திய இரண்டாவது நாளிலேயே ஜனாதிபதி ட்ரம்ப் போர் நிறுத்தத்தை அறிவித்தார். குறிப்பாக கத்தாரில் உள்ள அமெரிக்காவின் மிகப்பெரிய இராணுவ தளமான அல் உதைத் விமானப்படை தளத்திற்கு ஈரான் தாக்குதல் நடத்தத் தொடங்கிய பின்னணியில் இந்த போர் நிறுத்த அறிவிப்பு மிகவும் ஆச்சரியமிக்க முடிவாக அமைந்துள்ளது. ட்ரம்ப் வெளியிட்ட அறிக்கையின்படி அறிவித்த 6 மணி நேரத்திற்குள் இரு நாடுகளும் தாக்குதல்களை நிறுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. எனினும் ஈரான் இதற்கு பதிலளிக்கையில் இஸ்ரேல் தனது தாக்குதல்களை நிறுத்தும் வரை எங்களது தாக்குதல்களை தொடர்வோம் எனத் தெரிவித்துள்ளது. இதனிடையே இஸ்ரேலில் உள்ள வான்வெளி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாகவும் பயணிகள் மற்றும் அவசர சேவை விமானங்கள் உட்பட அனைத்து விமானங்களுக்கும் தடையிட்டுள்ளதாகவும் விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளின் அடையாளங்கள் விரைவில் சரியான நேரத்தில் வெளியிடப்படும் என நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அறிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் உள்ள பிரபல சுற்றுலா தலத்தில் லஷ்கர் ஏ தொய்பா அமைப்பின் கிளை அமைப்பான த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் நடத்திய பயங்கரவாத தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். குறித்த தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த இருவரை நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அதிகாரிகள் கைது செய்தனர். இவர்கள் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் என்பது விசாரணையில் அம்பலமானது. பஹல்காமின் பட்கோலே பகுதியைச் சேர்ந்த பர்வேஸ் அஹ்மது மற்றும் ஹில்பார்க் பகுதியைச் சேர்ந்த பஷீர் அகமது ஜோதார் ஆகிய இருவரும் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்கள் 5 நாட்கள் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் விசாரணையின் போது சம்பந்தப்பட்ட 3 பயங்கரவாதிகளின் அடையாளங்கள் குறித்த விவரங்களை வெளிப்படுத்தியுள்ளனர். அவர்களது ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டு உள்ளது. இவர்களது வாக்குமூலங்கள், வீடியோ காட்சிகள் மற்றும் ஜம்மு காஷ்மீர் போலீசார் வெளியிடப்பட்ட ஓவியங்கள் ஆகிய ஆதாரங்களின் அடிப்படையில் விசாரணை நடந்து வருகிறது. பயங்கரவாதிகளின் அடையாளங்கள் விரைவில் சரியான நேரத்தில் வெளியிடப்படும் என நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் தற்போதைய நிர்வாகம், குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில் செயல்படும் அரசின் நிலைப்பாடுகள் குறித்து நம்பிக்கை குறைந்துள்ள நிலையில் கனடா புதிய வழியை தேடியுள்ளது. பாதுகாப்பு மற்றும் உலக அழுத்த சூழ்நிலைகளில் நிலைத்த உறவுகளை கட்டியெழுப்ப முழுமையாக அமெரிக்காவை சார்ந்திருக்க முடியாது என்று தீர்மானித்துள்ள கனடா ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை கையெழுத்திட்டு உள்ளது. ஐரோப்பிய பாதுகாப்பு அமைப்புடன் இணைந்திருப்பதுதான் எதிர்காலத்திற்கு உறுதி என கருதிய கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார். அமெரிக்காவுடன் தொடர்ந்து செயல்பட வேண்டிய பாசாங்கு இருந்தாலும் ட்ரம்ப் நிர்வாகம் மேற்கொள்ளும் மிரட்டல் பேச்சுகள் மற்றும் ஒத்துழைப்பு பற்றாக்குறை கனடாவை இந்த மாற்றத்தை நோக்கி தள்ளியுள்ளது. இனி பாதுகாப்புக்காக அமெரிக்கா மட்டுமே அல்ல, ஐரோப்பா என்பதும் கணக்கில் கொள்ளப்பட வேண்டும் என கனடாவின் புதிய தீர்மானம் பலத்த அரசியல் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.